வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சில rose collection பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம எப்போவுமே பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் தான், கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும், முன்ன பின்ன இருக்கும். பட் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியிலே நல்ல தரமான செடிகளாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் Sai hi-tech Nursery YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான பிளான்ட் எப்படி கேர் பண்ணிக்கணும், உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான என்ன பண்ணணும், அதுக்கு உண்டான சொல்யூஷன் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கார்டன் ரிலேட்டடாக டவுட் இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். எங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். இப்போ ஒவ்வொரு வெரைட்டிஸாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரக்கா டாப்ரான்னு சொல்ல வெரைட்டி. இப்போ பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ க்ரீப்பர் ரோஸ். நல்ல குவாலிட்டியாகவே க்ரீப்பர். இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்கள் கிடையாது. க்ரீப்பர்னு சொன்னாலே முள் வரும். பட் ஆனால் இதில் வந்து முள் இல்லை. நம்ம வந்து ஒரு ஸ்டெம்மை கட்டி நம்ம ஒரு ஆர்சி மாதிரி பண்ணி கூட அதில் நம்ம வந்து இது பண்ணி விட முடியும். ரொம்ப நல்ல தரமாக குவாலிட்டியான பிளான்ட்ஸ் நம்மளால் ப்ரொவைட் பண்ண முடியும். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் Sai hi-tech Nursery கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கி பயன்படலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அபிஷேரிக்கா. அபிஷேரிக்கான்ற பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. நல்லா தரமாகவே இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான செடிகளை மட்டும்தான் நாங்கள் வந்து இருந்தால் மட்டும்தான் விற்பனை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளான்ட்டுமே நல்ல தரமான செடிகளாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பட்டிங் பிளான்ட், ஓகேங்களா. ஓன் பட்டிங்க்கும் பட்டிங்க்கு என்னென்னா நமக்கு தேவையான கலர்ஸை வந்து உடனே பட்டிங் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா. அதுதான் பட்டிங் சொல்லுவாங்க. ஓன் ரூட்டட்னா ஓன் ரூட்டட் மீனிங் பார்த்தீங்கன்னா அது நம்ம அதுலேருந்து ஸ்டெம்மை கட் பண்ணி வச்சு வரக்கூடியது தான் ஓன் ரூட்டட்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பேரடைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டிங் பிளான்ட் தான். நல்ல தரமான செடியாக இருக்குது. ரோஸுன்னு சொன்னாலே மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் லைக் பண்ணக்கூடியது இந்த பேரடைஸ் ரோஸை லைக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த ரோஸை வாங்கிக்கலாம். இது ஒரு மினியேச்சர் ரோஸ், சில்வர் லைன் மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு பிளான்ட் தான். நல்ல தரமான செடியாக இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. பார்த்தீங்கன்னாவே தெரியும் பூக்களுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ஆனால் மினியேச்சர் வெரைட்டி தான், ஓகேங்களா. பட்டன்ஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்குது எல்லோ கலர் ரோஸ். இந்த ரோஸ் ரொம்ப நல்லா தரமான செடியாக இருக்குது. எல்லோ கலரில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலுமே இது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கோல்டு ஸ்ட்ரைக்கு கிடையாது. இது ஒரு யூனிக்கான கலர்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 2-3 ஸ்டெம்ஸோடு நம்ம கொடுக்க முடியும். நல்ல தரமாகவே இருக்குது இப்போதைக்கு. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி. இது சில பேர் லவ் ரோஸும் சொல்லுவாங்க. பட் எனக்கு சரியான ஐடி ஞாபகம் இல்லை. இந்த பிளான்ட் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஸ்டெம்ஸ் நல்லா குவாலிட்டியாக ஒரு 2 ஃபீட் 1 ஃபீட் அந்தளவுக்கு ஹைட்டு நம்ம கொடுக்கலாம். கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து 2 to 3 plants இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ அந்த சென்டிமெண்டல்லே வெரைட்டிஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த மினியேச்சர் வெரைட்டி மாதிரி இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. இப்போ பார்க்குறது டாக்டர் ரோஸ். இந்த டாக்டர் ரோஸே கப் ரோஸும் சொல்கிறாங்க, டாக்டர் ரோஸும் சொல்கிறாங்க. இதில் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குமான்னு கேட்டால் இதில் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. ரொம்ப நல்ல குவாலிட்டி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் இருக்குது. இந்த டாக்டர் ரோஸ்ன்றது பாட்டில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவார்ட் வின்னிங் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பேர் ஜுமிலியான்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த பிளான்ட் நீங்கள் எங்கே போய் வாங்கினாலுமே 1 or 2 stems தான் இருக்கும். நம்ம பட்டிங் பண்ண பிளான்ட்ஸ் வந்து நல்லா தரமாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்குறது மார்கோ கோஸ்டர். மார்கோ கோஸ்டர்னு சொன்னால் இந்த முட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ், மூடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமாக இருக்குது. இதில் 3 கலர்ஸ் நம்ம நர்சரியில் கிடைக்கும். என்னென்ன கலர்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஒயிட்டு, ஆரஞ்சு. இது மூணுமே ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு மட்டும் ஒரு சில டைம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை மிட் நைட்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் நல்லா தரமாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் எப்போ வாங்கினாலும் நீங்கள் இந்த மே மாதம் கோடை காலத்தில் வாங்குறப்போ செடியினுடைய தரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது love rose. பாட்டத்தில் ஒயிட்டாகவும் டாப்பில் வந்து ஆரஞ்சு கலராகவும் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் தான். நல்லா தரமான செடியாக இருக்குது. இந்த ரோஜாக்களை வந்து கலெக்ஷன்ஸ் கலெக்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இந்த செடியை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாலியந்தா. பாலியந்தாவில் நல்ல குவாலிட்டியாக நல்ல பெஸ்ட்டாகவும் நல்ல தரமான செடியை நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். பாலியந்தான்னு சொன்னாவே நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக எல்லாருக்குமே தெரியும். இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆர்கிட். ஆர்கிட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தான பூக்கள் தரக்கூடிய ஒரு ரகம் தான். நல்ல தரமான செடிகளாக நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் பாட்டில் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் க்ரோ பேக்கில் 5 லிட்டர் க்ரோ பேக்லேயும் ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி வந்து எல்லோ கலர்ஸ். கிரிக்கிரியில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 to 5 colours கிடைக்கும். ரெட்டு, எல்லோ, ஆரஞ்சு, பிங்க்கு இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஒயிட்டும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல குவாலிட்டியாக வேணும்னா நீங்கள் எல்லோவோ இப்போ ஆர்டர் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். தரமான செடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கொடி ரோஸ். ரெட் கொடி ரோஸ் நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. நல்லா தரமாகவும் இருக்குது. நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கொடியில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 டைப் ஆஃப் இருக்குது. Red, white, yellow, pink colour. So இந்த 4 கலர் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாம். பிங்க் கலரே 2-3 டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. அதையும் கொண்டு வர போகிறோம். கண்டிப்பாக அப்கமிங்கில் நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெரைட்டிஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா குல்கந்து தயாரிக்க பயன்படக்கூடிய நாட்டு பன்னீர் ரோஸ். இந்த நாட்டு பன்னீர் ரோஸ் வந்து நிறைய பேர் கிடைக்கிறது ரேராக இருக்கும். பட் ஆனால் இந்த ரோஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். நீங்கள் செடியை பொறுத்த வரைக்கும் ப்ரோன் பண்ணி வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது சில்வர் லைன் சொல்லக்கூடிய வெரைட்டிஸ். இது ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் தான். நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வேணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ரோஸை வந்து நீங்கள் வாங்கி பயன்படலாம். கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாடி தோட்டம் ரொம்பவே அழகாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.